வீட்டிலுள்ள பூச்சிகளை ஒழிக்க நினைத்த வங்கி மேலாளர் குடும்பத்திற்கு நடந்த சம்பவம்தான் தமிழ்நாட்டின் முதல் சோக சம்பவமாக இருக்கும். இது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
வாடகைக்கு புதிய வீட்டிற்கு வந்து இரண்டு மாதம்தான் ஆகியிருக்கிறது. வீட்டில் பூச்சி, பல்லி மற்றும் எலி தொல்லைகள் இருந்த நிலையில் வீட்டை சுத்தம் செய்ய நினைத்த குடும்பத் தலைவனுக்கு நேர்ந்த சோகம் சென்னை வாசிகள் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. சென்னையில் உள்ள பிரபலமான வங்கியின் கிளை மேலாளராக பணியாற்றி வருகிறார் கிரிதரன். அவருக்கு பவித்ரா என்ற மனைவியும் ஆறு வயதில் விஷாலினி என்ற பெண் குழந்தையும் ஒரு வயதில் சாய் சுதர்ஷன் என்ற ஆண் குழந்தையும் உள்ளனர். கடந்த இரு மாதங்களுக்கு முன்தான் குன்றத்தூரை அடுத்துள்ள மணஞ்சேரியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிற்கு வாடகைக்கு குடி வந்திருக்கின்றனர். புதிதாக குடிவந்ததால் அக்கம் பக்கத்தினரிடம் அவ்வளவாக கிரிதரன் குடும்பத்திற்கு பழக்கம் ஏற்படவில்லை. இந்த நிலையில் வீட்டில் பூச்சி மற்றும் எலி தொல்லை இருந்துள்ளது. இதனால் கைக்குழந்தை வைத்திருக்கும் வீட்டில் இவற்றினால் ஏதேனும் ஆபத்துகள் ஏற்படலாம் என்று தம்பதி இருவரும் யோசித்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்தினரை அழைக்க கிரிதரன் முடிவு செய்திருக்கிறார். தியாகராய நகரில் உள்ள தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு அழைத்திருக்கிறார். வீட்டில் இருக்கும் சிறு பூச்சிகள், பல்லிகள், எலி தொல்லைகள் ஆகியவற்றை பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி அவற்றை ஒழித்து கட்டுவதைத்தான் தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனம் செய்து வருகின்றன. இதனைத் தொடர்ந்து கிரிதரன் வீட்டிற்கு புதன்கிழமை மாலை வந்த தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்தின் ஊழியர்கள் வீட்டில் பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடித்துவிட்டு அதற்கான கட்டணத்தையும் வாங்கிச் சென்றிருக்கின்றனர். பூச்சி மற்றும் எலி தொல்லைகள் இனி இருக்காது என்ற நிம்மதியில் நான்கு பேரும் தூங்கியிருக்கின்றனர். காலை எழுந்ததும் கணவன் மற்றும் மனைவிக்கு தலைச்சுற்றல், வாந்தி என மயக்கத்துடன் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கின்றனர். தள்ளாடி வந்தவர்களை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக கிரிதரன் உட்பட அவரது குடும்பத்தினரை அவரது காரில் வைத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர்.
இல்லை, ரொம்ப சீ இதுவாக தான் இருந்துச்சு. அந்த குழந்தைங்க ரெண்டும் நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ. ம்.
அந்த அம்மாவால் கை பிடிச்சி தான் இட்டாந்தாங்க.
ம்.
மேனேஜர் அவர் பேங்க்லேருந்து வர வச்சுருந்தாங்க.
ம்.
அந்த பசங்களாம் வந்தாங்க.
ம் ம். ம்.
ஒரு பாப்பா ஒன்று வந்துச்சு.
ம்.
அதெல்லாம் கை பிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னு அந்த குழந்தை எல்லாமே தூக்கி வந்து உட்கார வச்சாங்க. நான் என்னடா இட்டாடுறாங்கன்ட்டு ஓடினேன்.
ம்.
போய் பார்த்தா அந்த சார் அந்த கீழே அந்த குண்டா வராரு பாரு, அவர் கை பிடிச்சிக்கிட்டு வந்தார்.
ம் ம். ம்.
கிட்டான்ட்டு ஏற்றி போனாங்க. அதான் கேட்டேன். நம்ம நான் வெளியே நின்று பார்த்துட்டு நின்றுட்டேன்.
ம்.
அதுவரை துள்ளி குதித்த குழந்தைகள் மருத்துவமனைக்கு செல்வதற்குள் சுருண்டு விழுந்திருக்கின்றனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இரு குழந்தைகளும் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்து தம்பதிகள் இருவரையும் உடனடியாக போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர் அக்கம் பக்கத்தினர். இருவரும் ஆபத்தான நிலையில் இருப்பதால் அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனத்தினர் பயன்படுத்திய பூச்சிக்கொல்லி மருந்துகள் மூலமாகத்தான் இரு குழந்தைகளும் உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தியாகராய நகரில் உள்ள தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனம் மற்றும் அதன் ஊழியர்கள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நிறுவன ஊழியர் ஒருவரை கைது செய்தனர். மேலும் உரிமையாளர் உள்ளிட்ட இரண்டு பேரை தேடி வருகின்றனர். பெஸ்ட் கண்ட்ரோல் சேவையால் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட முதல் உயிரிழப்பு இதுதான் என்றும் கூறப்படுகிறது. குடும்பத்துடன் நிம்மதியாக வாழ ஆசைப்பட்ட ஒரு வங்கி மேலாளரின் இரு குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் சென்னை மக்களை அதிர வைத்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.